ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். நம்ம எல்லாரும் துயரத்தில் இருக்க காலகட்டம்னு சொல்லலாம். நம்ம சகோதர சகோதரிகளாக இருக்க கேரளா மக்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. இதை பார்க்கும்போது கடவுள் இருக்காரா அப்படிங்கிற ஒரு கேள்வியே நமக்கு மனசில் தோணுது. அந்த அளவுக்கு நம்மளை காலங்கள் வாட்டி நிலச்சரிவு ஏற்பட்டு அங்கே மக்கள்லாம் துயரத்தில் இருக்கிறத பார்த்தா நமக்கே ரத்த கண்ணீரே வர்ற மாதிரி இருக்குது. உண்மையிலே நம்ம சகோதர சகோதரிகள் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறத பார்த்தா வேதனையாக தான் இருக்குது. பட்டு நிலச்சரிவு இயற்கை, இதிலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா இயற்கையை மிஞ்சின ஒரு சக்தி வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அதனால் இயற்கையை முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்போம், அதுதான் நமக்கு உயிர் நாடின்னு சொல்லலாம். கேரளா மக்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறத பார்த்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நிறையா மக்கள் புதஞ்சு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அழுக தான் வருது, வேறு எதுவும் பேச முடியல. இந்த வீடியோ கேரளா மக்களுக்காண்டி, ஏன்னா அவங்களும் நம்மளை மாதிரி சகோதர சகோதரிகள் பாவம் கஷ்டப்படுறத பார்த்து ஒரு வீடியோ பண்ணணும்னு ஒரு ஆசை, அதனால தான் பண்ணேன். அந்த கடவுள் தான் கேரளா மக்களுக்கு ஒரு துணையாக இருந்து பழையபடியும் அந்த வளநாடுன்னு சொல்கிற ஏரியா இயற்கையான ஏரியா ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. இப்போ இயற்கை சீற்றத்தினால அந்த மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மக்கள் மீண்டு வரணும், மீண்டு வந்து அந்த மக்கள் நல்லா இருக்கணும். நிறையா மக்கள் மண்ணுக்குள்ளே பாய்ஞ்சிட்டாங்க, சில பேர் ஆற்றில் அடிச்சிட்டு போனாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப வேதனையாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம மக்கள் ஆராசி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும்.